ஓம் முருகா வேல் முருகா vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை மிக மிக அழகாக மாறப்போகின்றது. நீ உன்னுடைய வாழ்க்கையை அலங்கரித்து கொள்ளப் போகின்றாய். தைரியமான பிள்ளையாக வெளி உலகத்திற்கு அனைத்து திறமைகளையும் வெளிப்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி காணப் போகின்றாய். எந்த ஒரு கவலையும் படாமல் என் மீது இருக்கும் பக்தியால் உன்னுடைய வாழ்க்கையை நீ நம்பிக்கையோடு கொண்டு சென்று வருகின்றாய். அந்த நம்பிக்கை ஒரு பொழுதும் வீணாகாத வகையில் உன் வாழ்வின் மீது எனக்கு இருக்கும் அக்கறையை அதிகப்படியாக வெளிப்படுத்தி மிகப்பெரிய வெற்றிகளையும் நன்மைகளையும் சுப நிகழ்வுகளையும் உன்னுடைய வாழ்வில் அரங்கேற்ற வந்திருக்கின்றேன். நீண்ட நேரமாக இந்த செய்தியையெல்லாம் உன்னிடம் கூற காத்திருந்தேன். இதை நீ கேட்ட பாக்கியத்தை பெற்றிருந்ததால் உன் வாழ்வில் அது நிச்சயம் நடந்தே தீரும். உன்னுடைய மனம் உடைந்து நொறுங்கி போய் இருப்பதை இந்த முருகன் நான் கண்களால் பார்த்து கொண்டிருக்கின்றேன். அந்த நொறுங்கிய மனம் எதனால் இந்த நிலைக்கு ஆளாகியது, யாரெல்லாம் அதற்கு காரணம், எந்த நிகழ்வுகள் எல்லாம் அதற்கு காரணம் என்று தெரிந்து வைத்து அதை சரிப்படுத்த முயற்சியும் செய்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையை பற்றிய பயம் ஏனோ உன்னை விட்டு விலகாமல் இருக்கின்றது. ஏனென்றால் நடந்து முடிந்த சம்பவங்கள் உன் வாழ்க்கையிலே மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. நடந்து கொண்டிருக்கும் சூழ்நிலைகளையும் சமாளிக்க முடியாமல் திணறிக் கொண்டு வருகின்றாய். பிறரிடத்தில் இருக்கின்ற மனக்கசப்புகளும் ஓயவில்லை, வெறுப்புகளும் தீரவில்லை. பிரச்சனை இன்னும் அதிகமாகிக் கொண்டிருக்கின்றதே தவிர எந்த ஒரு வழியும் பிறக்கவில்லையே என்று கலங்கிக் கொண்டிருக்கும் உனக்கு வழிகளை கொடுத்து வாழ்க்கையை கொடுக்க இந்த முருகன் நான் இருக்கின்றேன் என்பதை நிரூபித்து காட்டப் போகின்றேன். உன் வாழ்க்கையின் மீது ஏனோ உனக்கு சலிப்பு ஏற்பட்டு விட்டது, சோர்ந்து போய் இருக்கின்றாய். உன்னுடைய கனவுகள் எல்லாம் நிஜமாகுமா என்ற மிக பெரிய கேள்வியோடு வாழ்ந்து கொண்டு வருகின்றாய். உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் நடக்குமா, மனதில் நடக்க வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் நல்லபடியாக நடக்குமா என்று பயத்தோடு இருக்கும் உனக்கு அந்த பயத்தை நீ விட்டுவிடு. எல்லாம் நல்லபடியாக நடக்கும். நீ எதிர்பார்த்து காத்திருந்த விஷயங்கள் எல்லாம் கைகூடி வரும். சதா சர்வ காலமும் முருகா முருகா என்று என்னையே அழைத்து கொண்டிருக்கும் உனக்கு உன் வாழ்வில் நீ ஏங்கிக் கொண்டிருக்கின்ற விஷயங்களை எல்லாம் அந்த ஏக்கத்தை தீர்த்து நான் உன் கரங்களில் பெற செய்திடுவேன். என்னிடமே கூட சில வேண்டுதல்களை வைத்துவிட்டு சலிப்போடு காத்திருக்கின்றாய். இனி நீ எந்த வேண்டுதலும் வைப்பதாக கூட இல்லை. வைத்த வேண்டுதல்கள் நடந்தால் போதும் முருகா, உன்னை நான் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றேன். என்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தத்தை கொடு என்று காத்திருக்கும் உன்னுடைய மௌனம் எனக்கு நிச்சயம் புரிகின்றது.
உன்னுடைய பார்வையின் அர்த்தம் எனக்கு புரிகின்றது. உன்னுடைய மௌனத்தில் இருக்கக்கூடிய வார்த்தைகள் எனக்கு புரிகின்றது. உன் கண்களில் நீ கொண்டிருக்கின்ற அந்த ஏக்கம் எனக்கு புரிகின்றது. உன்னுடைய வேதனைகளை ஒழித்து வழிகளை காட்ட வந்திருக்கின்றேன். வழி தெரியாமல் முடித்து கொண்டிருக்கும் உன்னுடைய வாழ்விற்கு இதுதான் உன்னுடைய வழி என்று என் கரங்களை நீட்டி காட்டி உன் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தத்தை கொடுக்க வந்திருக்கின்றேன். என் மீது வைத்திருக்கின்ற பக்தியின் அளவு அதிகம் என்பதால் உன் வாழ்வில் பெறப்போகும் நன்மைகளின் அளவும் அதிகமாக இருக்கும். நீ இஷ்டப்பட்ட வாழ்க்கையை கொடுத்து உன்னை நான் நிம்மதியாக வாழ வைப்பேன். எல்லா பிரச்சனைகளும் ஒரு முடிவுக்கு வரப்போகின்றது. இது ஆறுதல் வார்த்தைகள் அல்ல என் குழந்தையே, இந்த அறுபடை வீட்டு முருகனின் வாக்கு உன் வாழ்வில் நிச்சயம் பலிக்கும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும்.